Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைக்காய் ஃப்ரை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதோட நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஓரங்களை இந்த மாதிரி தோல் எடுத்துக்கோங்க. ரொம்ப தோல் எடுக்க வேணாம், லைட்டாக எடுத்தால் போதும். கொஞ்சம் மொத்தமாக இருக்கு. இந்த சைடும் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எல்லா தோலும் எடுக்கணும்னு இல்லை, லைட்டாக எடுத்தா போதும். இப்போ இந்த அளவு தோல் சீவிக்கோங்க. ஃபுல்லாக தோல் சீவணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி சைடாக வெட்டிக்கோங்க. இல்லாட்டி உங்களுக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பாக வேணும்னா அந்த மாதிரி கூட வெட்டிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். ரொம்ப மொத்தமாகவும் வெட்ட வேணாம், ரொம்ப நைஸாகவும் வெட்ட வேணாம், ஓரளவு மீடியமாக வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே வெட்டியாச்சுங்க. இப்போ இதை நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நேரம் ஃபுல்லா வேகணும்னு தேவையில்லை, ஒரு 2 நிமிஷம் வெந்தா போதும். கொஞ்சம் சாஃப்டானா போதும். நம்ம ஏன்னா ஃப்ரை தான் பண்ண போறோம். ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ வாழைக்காயை நம்ம ஒரு பவுல்ல மாத்திக்கலாம். இதில் நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் 2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதோடவே அரிசி மாவு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, நம்ம வேக வச்சனால அதிலே கொஞ்சம் தண்ணி இருக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. இந்த அளவு கலந்து வச்சுக்கோங்க. நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை, எனக்கு அதிலே தண்ணி கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா நீங்கள் லைட்டாக தெளிச்சுக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்றிட வேண்டாம். லைட்டாக தெளித்து இந்த மாதிரி ட்ரையாக கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ பேன் ஹீட் ஆயிடுச்சு. இதெல்லாம் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
இப்போ ஃபிஷ் ஃப்ரை பண்ணுவோம்ல, அதே மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, ஹையில் வச்சுக்க வேண்டாம். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்குங்க. இதை வந்து கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகட்டும், கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஃப்ரை ஆகிடுச்சுங்க. ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாமே திருப்பி போட்டுக்கலாங்க. இன்னொரு பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதே மாதிரி சிம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க ரெண்டு பக்கமும். இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இதே மாதிரி மிச்சம் உள்ளதையும் ஃப்ரை பண்ணிக்கலாங்க. எல்லாமே ஃப்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. இதோட நீங்கள் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.